எப்படியோ சூப்பராக ஒரு கல்யாண ட்ராக்கை கொண்டு வந்துட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே வந்து சில பல கேள்விகள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா வந்து சோழன் நல்லவரா கெட்டவராங்கிற மாதிரி. ஆக்சுவலாக மனசளவில் நல்லவர் தான். ஆனால் வந்து எப்படியாச்சும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டே தீரணும். நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு பொண்ணே இல்லாமல் இருக்குது. நம்ம கல்யாணத்தை வேற ரொம்ப ஆர்வமாக இருக்கும். பார்க்குற வரப்போகிற பிள்ளைங்க எல்லாத்தையுமே வந்து எப்படியாச்சும் வந்து அவளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிடலாமான்னு பார்த்ததுக்கு இவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு, அதுவும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் இவரே தாலி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வந்தோடனே அவங்கள யோசிக்க கூட விடாமல் லைட்டாக மண்டையை கழுவி இதெல்லாம் வந்து பொம்மை கல்யாணம்னு சொல்லிட்டு, ஆனால் இவருக்கு அது தெரியாமலாம் இல்லை, தனியாக அந்த கான்ஸ்டபிள்ட்டி விசாரிச்சுக்கிறாரு, சட்டப்படி செல்லும் தானேன்ட்டு கேட்டுட்டு கழுத்தை வந்து டக்குன்னு மாலையை தூக்கி போட்டு அவங்கள யோசிக்க விடாமல் தாலியும் கட்டிடுறாரு. அவங்களும் அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையால் இப்போ விழுந்தாச்சு. இப்போ என்னன்னா வந்து ஒரு இடத்துல இருந்து தப்பிச்சு இன்னொரு இடத்துல சிக்கிக்கிட்ட மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தா இவருடைய கல்யாணம், இவங்க அண்ணன், இவங்க எல்லாம் இருக்கிறது, அந்த வீட்டில் இருக்க பிரச்சனைகள், வெளியே இருக்க பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளும் இவங்க தலையிலையும் வந்து நிலா தலையிலையும் வந்து விழப்போகுது. இது நிலாவுக்கு கண்டிப்பாக ஆத்திரமாகவும் கோபமாகவும் வரும். நான் பேசாமல் போயிருப்பேன் அப்படின்ட்டு, நீ போய் தான் சூர்யாவால் கல்யாணம் பண்ணியிருப்ப அப்படிங்கும்போது ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் மாதிரி வேற வழி இல்லாமல் அவங்க இந்த இடத்துல சிக்கிக்க போகிறாங்க. ஆனால் அதை தாண்டி எப்படி நிலாவுக்கு சோழன் மேலே வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகி அவர் மேலே ஒரு காதலோ அன்போ வரப்போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுமையாக தான் பார்க்கணும். ப்ளஸ் அதே சமயத்தில் அவங்க இந்த அளவுக்கு வந்து சூர்யா வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கான முக்கியமான காரணமே என்னன்னா வந்து அவர் இவங்களுடைய கனவுகளை புரிஞ்சுக்கல, அவர் இவங்களோட ஒரு மனுஷியாவே மதிக்கலை அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் சோழன் அப்படிலாம் இல்லாமல் இவங்களுடைய கனவுகளான படிக்கணும், வேலைக்கு போகணும், வந்து ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணுங்கிறதெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாரா, இல்லை தன்னுடைய குடும்ப சூழ்நிலையால் இவங்களும் வேலைக்கு போகிற மாதிரி நிர்பந்தம் ஏற்பட்டுருமா, இதில் வந்து எல்லா வீட்டு வேலையும் செய்ய வேண்டியதெல்லாம் ஆகிடுமா, இவங்களுக்கே ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் செய்கிற மாதிரி அப்போ செஞ்சு நடந்துருமா சம்பவங்கள், இது எல்லாத்தையும் பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போகுது. அந்த வீட்டை கல்யாணத்தை முடிச்சுட்டு இப்போ முதல்ல சூர்யா மனோகர் எல்லாரும் வந்து கோவப்பட்டு எல்லாம் கொந்தளிச்சு கடைசியாக நேராக இந்த தலை முழுகினதுக்கப்புறம் இங்கே இந்த வீட்டுக்கு வந்து இங்கே அவங்க அதிர்ச்சி ஆகிறதுன்னு அடுத்தடுத்த விஷயங்கள், இங்கே அவங்க எப்படி செட் ஆக போகிறாங்கிறது. ஸோ இது இல்லாமல் அந்த கார்த்திகா வானதியோட கல்யாண ட்ராக், காதல் ட்ராக் வேறு இருக்குது. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கதை சூடு பிடிச்சி நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு சீரியலாக ஆரம்பத்தில் Ayyanar Thunai ஆயிடுங்கிறதுல சந்தேகமே இல்லை. எல்லா கதையும் ஆரம்பத்தில் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் ஃபினிஷிங் சரியில்லைங்கிற மாதிரி போக போக தான் பிரச்சனையாகுது. அப்படி ஆகாமல் இந்த சீரியல் ஆச்சு போகும்பொழுதும் ஒரு மெகா சீரியலாக மாறினாலும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போகுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.